வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலன் மிதுனம். மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. செவ்வாய் நீச்ச அமைப்பில் இருந்தாலும் சந்திரனுடைய பார்வை சந்திரமங்கல யோகம் உண்டாக போகிறது. பொதுவாகவே தனம், குடும்பம் இது போன்ற அமைப்புகளை தன வரவுல ஏதாவது ஒரு தடை, அதே போல் உங்களுடைய குடும்ப ரீதியில் ஏதாவது சிறு சிறு வாக்குவாதங்கள், இந்த அமைப்புகள்லாம் இருந்தது. அதுவும் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பமும் சரி முடிவும் சரி ஒரு சிக்கல்லையே போயிட்டுருக்கிற மாதிரியே இருந்தது. அந்த அமைப்புகள் இந்த வாரத்தில் விலகும். நடுமத்தியில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது கடந்த வாரத்தில். இந்த வாரத்தில் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் இடத்தை சந்திரன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. இதனால் சந்திர மங்கள யோக அமைப்பு உண்டாகுது. குடும்பத்தில் சுப காரியங்களில் கலந்துக்கூடிய அமைப்பு, தனவரவு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி விரய பாவத்தில் இருக்கிறாரு. வெளிதூரம் வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வேலை அமைப்புகளில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற அமைப்புகள் சாதகமாக இருக்கும். அதே போல் மூத்தவர் வகையில் அனுகூலம், லாபகரமான ஒரு நல்ல ஒரு செய்தி உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் பத்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். எட்டுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர். அதாவது தகப்பன் வழியில் ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கும். உள்ளுணர்வு சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் நினைவு, ஐந்து கூடியவர் சனியுடன் இணைகிறார். அதனால் குழந்தைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்க கூடியதாக இருக்கும். அவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை பூர்த்தி செய்வது சிறப்பளிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கேற்ற பொருளாதார வசதிகளும் இப்போதைக்கு உங்களுக்கு உண்டாகும். அதே போல் இந்த ராகு கேது பயிற்சி ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு ராகுவும், இங்கே நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு கேதுவும் வரார். மூன்றாம் இடத்து கேது நிதானித்து பொறுமையாக முயற்சிகளை எடுக்க வைப்பார். அதன் மூலம் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தருவார். அதே பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்குன்ட்டு கவலைப்பட வேணாம். உங்களுடைய ராசியில் அமர்ந்த குரு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. அதனால் மனதளவில் இருந்த கஷ்டங்கள் விலகும். உள்ளுணர்வு சிறப்பாக இருக்கும்.
நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தெய்வ வழிபாட்டின் மூலியமாக சிறப்பு அடையக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. குரு சந்திரனுடன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருப்பது இது வந்து ஜென்ம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அகலக்கால் வைக்காமல் அதே போல் சிறு சிறு குழப்பங்களுடன் வாழ்க்கை செல்லக்கூடிய ஒரு நகர்வு இருக்கும். குறிப்பாக ம மிருக சீரிச நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் எல்லாமே கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அவர் பார்வை செய்யக்கூடிய இடம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவருடைய ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். அதே போல் திருமணம் கைகூடி வரும், ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறார். அதே போல் ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறார். தெய்வ அனுகூலம் உண்டாகக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் இப்போது மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறதுனால அவர் அமரக்கூடிய இடம் மட்டும் கொஞ்சம் அவர் வந்து ஜென்மகுருவாக இருக்கிறதுனால மன ரீதியிலும் உடல் ரீதியிலும் ஒரு மந்தமான ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.